வணக்கம் நண்பர்களே, இது நம்ம திருச்சி Gandhi market. அதிகாலையிலேயே இங்கே பழம், பூ, மசாலா, பருப்பு வகைகள் எல்லாமே கிடைக்கிது. வாங்குறவங்களும் சரி, விற்கிறவங்களும் சரி, ஒருத்தர் முகத்துலேயும் சோம்பல் கிடையாது. சந்தையில் முழுக்க முழுக்க சிரிப்பு சத்தமும் குறையாமல் இருக்குது. எல்லா வீட்டு சமையலும் இங்கே தான் ஆரம்பம். ஏன்னா இங்கே தான் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம வந்து பொருளையும் வாங்கிட்டு போகலாம். நம்மளுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பெரிய கடையில் எங்கேயுமே வாங்க முடியாது. ஒருத்தர் கூட ஒருத்தர் குறைய சொல்லுவாங்க. ஆனால் இங்கே அடித்து பேசுகிற மாதிரி ஒரே ரேட்டு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. நம்ம உணர்வோடு கலந்தது தான் இந்த ஊருடைய பெருமை, திருச்சி அப்படின்ற ஊரோட பெருமை. இது ஒரு சந்தைன்னு சொல்லிட முடியாது, இது ஒரு அனுபவம். ஏன்னா இங்கே இருக்கிற வியாபாரிகள் முகத்தில் சுளிப்பும் இல்லாமல் ரொம்பவே வந்து சந்தோஷமாக யதார்த்தமாக தான் சொந்த காலில் நிற்கணும்னு உழைச்சி சம்பாதிச்சு சாப்பிட்றாங்க. அவங்கள வந்து பார்க்கும்போது நம்ம வந்து ஏமாத்துறோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொருத்தரும் வந்து வரவேற்று இதை வாங்கிக்கோங்க அதை வாங்கிக்கோங்கன்னு சொல்லும்போது நமக்கு வந்து எல்லாத்தையும் வாங்கணும்னு தான் ஆசை வருமே தவிர எதையும் வேண்டாம் அப்படின்னு சொல்ல மனசு வராது. அதுதான் வந்து இந்த மார்க்கெட்டோடைய ஸ்பெஷல். காந்தி மார்க்கெட்னாலே எல்லாருக்குமே வந்து சிறப்பு தானே. அதனால தான் திருச்சியோட ஹைலைட்டே malaikotai தான். malaikotai க்கு சுற்றி Gandhi market. Thanks for வாட்சிங்.